அடச்சி வாய் மூடு. சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைத்தனமா பேசு. ஓ ஓவரா உங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காத, புரிஞ்சுதா? என்ன பிரச்சனை, என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு எல்லாமே கேட்டு பேசு. அவ வசந்தி பேசியிருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. வசந்தி பேசிச்சு தான். அதுக்கப்புறம் வந்து எத்தனையோ தடவை மன்னிப்பு கேட்குதுல, மன்னிச்சு போனா என்ன? உங்க அம்மா உங்க அம்மாவுக்கு அவ்வளோ திமிரா? நீயும் சேர்ந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கா, உங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. நான் பண்ணலைன்னா உனக்கு தெரியுமா? பேசாம இருக்க வந்தியா, பிள்ளைய வச்சுட்டு நாலு நாள் இருந்தியா போனோமான்னு இருக்கணும். சும்மா இந்த வீட்டில் அவங்கள திட்டவும் இவங்கள திட்டவுமா பேசிகிட்டு இருக்கக்கூடாது. என்ன பிரச்சனை? உங்கள் அம்மாவுக்கு வசந்திக்கு தான் பிரச்சனை. அது வசந்தியும் உங்கள் அம்மாவும் பேசி முடிச்சுப்பாங்க. ஓ வேலை என்னமோ அதை பாரு சத்யா. சும்மா இங்கே பிரச்சனையை மேலும் மேலும் உருவாக்கிட்டு இருக்கக்கூடாது, அதை பார்த்துக்கோ.
ஆனால் ஒன்றுப்பா, இப்படி அடிப்பீங்கன்னு நிஜமாக நான் நினச்சி கூட பார்க்கல. ஆ வசந்தி வசந்தி சித்திக்கு தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்களே தவிர எனக்கோ அம்மாக்கோ சப்போர்ட் பண்ணி நீங்கள் பேசவே இல்லைப்பா. இதுலேருந்து நல்லாவே தெரிஞ்சு போச்சு, நாங்கள் உங்களுக்கு முக்கியமே கிடையாது, அவங்க தானே முக்கியம். போங்க போங்கப்பா போங்க. பா ஏன்பா என்ன அடிச்சிங்க? என்னங்க விளாட்றீங்களா? இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், விளாட்றீங்களான்னு கேட்டேன். அவ மாசமாக இருக்க பிள்ளை, அவளை போயிட்டு கை நீட்டி இப்படி அடிக்கிறீங்களே, கொஞ்சமாவது உங்களுக்கு இறக்க குணம் இருக்கா இல்லையா? பாவம் இல்லை. ஏங்க அது நம்ம பிள்ளைங்க, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? இப்படி மாட்டடி மாடியடி அப்படி போட்டு அடிச்சா என்ன இதெல்லாம்? பாவம் இல்லை அவ.
செல்வி, இதான் உன் மேலே தப்பே. அந்த பிள்ளை பேசுறதெல்லாம் பேசிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. நான் அடித்தாலும் கே என்ன ஏதுன்னு கேட்குறியா நீ? என்ன நீ பேசுகிற? பேச விட்டுட்டு இருப்பியா? என்னதான் இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு ரெண்டு பேரும் தான் முக்கியம். ரெண்டு பக்கமும் தான் பேசணும்.
அவ யார் பக்கம் நியாயம் இருக்கோ அதை தான் அவ பேசுறா, சரியா? உங்களுக்கு தான் பேச தெரியாம ஒரு பக்கமே பேசிட்டு இருக்கீங்க. ஆனா அவ அப்படி கிடையாது. யார் பக்கம் நியாயம் இருக்கோ, என்ன எந்த பக்கம் எப்படி பேசணுமோ அவ கரெக்டாக தான் பேசுறா. உங்களை மாதிரி ஒன்றும் இல்லை அவ.
என்ன மாதிரி இல்லையா? அப்ப யார் மாதிரி?
உங்கள்கிட்டலாம் பேசவே முடியாது. சத்யா நீ வாடி உள்ள. இல்லைம்மா நான் போறேன். எங்கடி போற? நான் இனி இங்கே வரவே மாட்டேன். லூஸ் மாதிரி பேசாத சத்யா, வா வீட்டுக்குள்ளே போவோம். எப்போ அப்பா என்ன கை நீட்டி அடிச்சாரோ, அதுவும் வசந்தி சித்திக்காக அடிச்சாரோ, நான் பார்த்துக்கோங்க அவ்வளோதான். நான் இனி பேசவும் மாட்டேன் அப்பா கிட்ட, நான் இனி இங்கே வரவும் மாட்டேன். சொல்லிட்டேம்மா, இப்போவே சொல்லிட்டேன். கொஞ்சம் கூட மாசமாக இருக்க பொண்ணாச்சு அந்த பிள்ளைய அடிக்கலாமான்னு கொஞ்சம் கூட அப்பாவுக்கு தோணவே இல்லை. இப்படி போட்டு அடிக்காக இதுக்கு மேலேயும் நாங்கள் வரணுமா என்ன? நான் வரவே மாட்டேம்மா, நான் வரவே மாட்டேன், அதையும் நான் சொல்லிட்டேன். ஏடி அவர் தான் புரிஞ்சுக்காம பண்ணிட்டு இருக்காருன்னா நீயும் ஏண்டி சும்மா விருதி பார்த்துக்கலாம் வா. போம்மா, நான்லாம் வரல. பத்தியா வரலன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன். அப்பாவுக்கு கொஞ்சமாவது இறக்கம் இப்போ கூட வருதாம்மா. சரி சத்யா, தப்பாக நினச்சிக்காதம்மா, நான் தப்பு பண்ணிட்டேன், ஏதாவது மன்னிச்சுக்கோமா. அப்பா ஏதாவது கேட்குறாரா பாரு, அடித்த வரைக்கும் அவருக்கு ரைட்டு. என்னை அடித்ததில் அவருக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம் இல்லை, எனக்கு நல்லா தெரியுதுமா.
சத்யா அப்படி இல்லைம்மா.
நீயும் அப்படிலாம் பேசக்கூடாது. அதுக்காக தான் வசந்தி சித்தி என்னதான் இருந்தாலும் உன்னோட நாத்தனார், அவருக்கு அதுக்கும் சப்போர்ட் பண்ணணும். நீ ஒரு பக்கமே உங்கள் அம்மா தான் முக்கியங்கிற மாதிரி பேசக்கூடாது. என்னதான் இருந்தாலும் தான் அம்மாச்சி வந்து நிற்கிறாங்க இல்லையா? அம்மாச்சி எப்படி பேசுகிறாங்க? ரெண்டு பக்கமும் தானே பேசுகிறாங்க. அவங்க பொண்ணுன்னு நினச்சாங்களா என்ன? வந்த உடனே வசந்தி அவ்வளோ அடி. ஏன் அவங்க பொண்ணு பக்கம் பேசக்கூடாதுன்னு தான் அவங்க. ஏன்னா பண்ண தப்பு வசந்தி தான், அது தெரியும் அவங்களுக்கு. செல்வியை ஏன் பேசுனேன்னு அவங்களுக்கு அவ்வளோ ஒரு கோவம். எப்படி பேசிச்சு பத்தி அம்மாச்சி வசந்தியை அடிச்சு அது மாதிரி பேசணும். நீ வந்துட்டு அப்படி பேசல, நீ பேசுறதெல்லாம் ஒரு மாதிரி பேசுன, அதனால தான் எனக்கு கோவம் தாங்கல, அதனால தான் அடித்தேன். சரி சரி விடு, அப்பா தானே.
அப்பா தானேயா? பா அதுக்காக நீங்களே சொல்லுங்கப்பா. அம்மாச்சி நியாயத்தை பேசுனாங்கல்ல, அம் வசந்தி அவங்க பொண்ணாக இருந்தாலும் அவங்க திட்டினாங்க அடித்தாங்கல்ல, அது மாதிரி நானும் நியாயத்தை தானேப்பா சொல்கிறேன். ஷோ எனக்கு இதெல்லாம் தேவைதான். நான் பாரு அங்கேருந்து இங்கே வந்து அடி வாங்கிட்டு இருக்கேன். சி நான் ஏன் வரணும்?
சரி விடுமா, இப்போ நடந்ததுக்கு என்ன பண்ணணுங்கிற? கோவம் வந்துருச்சு, லைட்டாக தானே அப்பா அடிச்சு போட்டேன். சரி விடு, இனி அந்த மாதிரிலாம் அப்பா பண்ண மாட்டேன், விடு, கோச்சுக்கிறாத என்ன.
கோச்சுக்காதையா? அட போங்கப்பா, எல்லாம் பண்ணதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் கோச்சுக்காத நான் சொல்கிறீங்க.
செல்வி நீயே உன் பொண்ணுக்கிட்ட பேசு, அதுக்கு மேலே நான் என்ன பேசுறதுன்னு தெரியல, என்னதான் சொல்கிறதோ போ. இந்த சத்யாவுக்கும் சோனிக்கு ஏன் தான் அப்படி கோவம் வருதோ? சோனி அதுக்கு மேலே பண்ணுது, அர்ஜு அருணை அந்த பாடுபடுத்திடுச்சு. இந்த சத்யா இப்படி அர்ஜுன் தம்பியும் அருணும் இதுகள்கிட்டலாம் மாட்டிக்கிட்டு பாவம் உண்மையாவே. ஆனா
நீங்கள் ஒரு ஆளே போதுமே, அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லிக் கொடுங்க. இப்போ உங்கள் ஒய்ஃபெல்லாம் அடித்து வெளுத்துங்க, அப்போ தான் சொல்படி கேட்குங்கன்னு அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நீங்கள் ஒரு ஆளே போதும்ப்பா சொல்லிக் கொடுக்குறதுக்கு.
சத்யா ஏன் ஏன் திரும்பி திரும்பி என் வாயை கிளறிட்டு இருக்க? ஏதாவது சொல்லுவேன் அப்புறம் கோச்சுக்குவ, பேசாம நின்று. ஆமாம்
வாடி, ஏண்டி இவர்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்க? நல்லா நிற்கிறாங்க பாரு வசந்தி சித்தி. சந்தோஷம் தானே இப்போ உங்களுக்கு? இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டீங்கல்ல இந்த பிரச்சனையை. சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க சித்தி. நானும் நல்லா அடி வாங்கிட்டேன், எங்கள் அம்மாவும் நல்லா எங்கள் அப்பாட்ட திட்டு வாங்கிட்டே இருக்கு ரெண்டு மூணு நாளாக. உங்களுக்கு இப்போ சந்தோஷம்தான், இனியாவது அமைதியாக இருங்க.
சத்யா, திரும்பவும் நீ தப்பு பண்ற. தேவையில்லாம வசந்தியை திட்டுறது ரொம்ப ரொம்ப தப்பு சத்யா. இப்போ எதுக்காக வசந்தியை திட்டுற?
அவங்களால தானே இப்போ நான் அடி வாங்கினது, அவங்களால தானே இவ்வளோ பிரச்சனையும். அப்புறம் அவங்கள திட்டாமல் அப்புறம் என்ன பண்ண சொல்கிறீங்க?
உன்கிட்டலாம் பேசவே முடியாது சத்யா, வேஸ்ட்டு தான்.
விடுங்க மாப்பிள்ள, அவளை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு. அவள் என்னதான் இருந்தாலும் அவங்க அம்மாக்கு தான் பேசுவா, நியாயமும் அதுதானே மாப்பிள்ள. சும்மா இருங்க.
இல்லத்த சத்யாவுக்கு பேசவும் தெரில ஒன்றும் தெரில. வசந்தி, சத்யா பேசுறது நீ எதுவும் கோச்சுக்கிறாதம்மா.
பரவாயில்ல மாமா, அவ்வளோ தப்பு என் மேலே தான், எனக்கு நல்லா தெரியும். அப்படியே நடிச்சிருங்க. இப்படி தான் எங்கள் அப்பா கிட்ட நடிச்சு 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 நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. நாங்கள்லாம் கேட்க போனால் கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கோம். எவ்வளோ நடிக்க முடியுமோ உங்களால் நல்லா நடிங்க.
சத்யா நீ திட்டுமா, உன்னால் எவ்வளோ திட்ட முடியுதோ என்னை திட்டு, பேசு, என்ன வேணாலும் சொல்லு, நான் கேட்டுக்கிறேன், பரவாயில்ல திட்டு. ஏன் உங்களை திட்டிட்டு திருப்பி எங்கள் அப்பாட்ட அடி வாங்குறதுக்கா? எனக்கு தேவையா என்ன?
சத்யா, நீ திருந்தவே மாட்ட, திருந்தவே மாட்ட, திருந்தவே மாட்ட.
அக்கா என்னை மன்னிச்சிருங்க. என்ன பாருமா, எந்திரி எந்திரி, தயவு செஞ்சு வசந்தி எந்திரிச்சிரு. இப்படி காலை விளையாற விளையெல்லாம் வச்சுக்கிறாத, எந்திரி வசந்தி. இல்லைக்கா மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு நாளும் இனி நான் பேசவே மாட்டேன்க்கா. எனக்கு உங்கள் காலில் விழுறதை விட வேற வழி தெரியலக்கா. வசந்தி எந்திரின்னு சொன்னேன், சும்மா காலிலெல்லாம் விழுந்துட்டு வீடு. ஏதோ நடந்தது நடந்து போச்சு. இப்போ நீயும் நானும் எந்திரி வசந்தி, நான் சொல்கிறேன், ப்ளீஸ் எந்திரி. இல்லைக்கா என்னை மன்னிச்சிட்டேன், நீங்கள் சொல்லுங்கள், அப்போந்தான் நான் எழுந்திருப்பேனே தவிர அதுக்கப்புறம் எந்திரி நீங்கள் சொன்னாதான்க்கா நான் எழுந்திருப்பேன், இல்லைன்னா நான் எழுந்திருக்க மாட்டேன். சரி வசந்தி எந்திரி, பேசிக்கிறலாம். நீங்கள் சொல்லுங்க அக்கா. அக்கா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா எப்போ போல் இருக்கலாம்க்கா. ஆனால் நம்ம ரெண்டு பேர் பிரிஞ்சதுனால எவ்வளோ பெரிய எவ்வளோ பேர் கஷ் மனசு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுதுக்கா எனக்கு நல்லாவே. இந்த மாமாவுக்கு பிடிக்கல, சத்யாவுக்கு பிடிக்கல, அர்ஜுனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, ஏன் எங்கள் அம்மாவுக்கு கூட பிடிக்கல, யாருக்குமே பிடிக்கல நம்ம தனியாக இருக்கிறது. நீங்களே நினச்சி பாருங்க. அப்புறம் எதுக்குக்கா நம்ம தனியாக இருக்கணும்? நம்ம எப்பவும் போல் ஒன்றாவே இருக்கலாம்க்கா. ப்ளீஸ் அக்கா கொஞ்சம் நினச்சி பாருங்கக்கா. உங்களுக்கு புரியுதா இல்லையாக்கா? அக்கா சரி சரி வசந்தி, இனி நாம் எப்பவும் போல் ஒன்றாவே இருக்கலாம் வசந்தி அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அப்போ தான் நான் எழுந்திருப்பேனே தவிர, ஆனால் எழுந்திருக்கவே மாட்டேன்க்கா. நீங்கள் அப்படி சொன்னால் மட்டும்தான் நான் எழுந்திருப்பேன். சொல்லுங்கக்கா. அக்கா உங்கள்கிட்ட தானே கேட்குறேன், சொல்ல மாட்டீங்களா? நம்ம எப்பவும் போல் சந்தோஷமாக ஒன்றாவே இருக்கலாம்க்கா, ப்ளீஸ் சொல்லுங்கக்கா.
அந்த பிள்ளை காலில் விழுந்து கெஞ்சுது, கெதறுது. அப்ப கூட இந்த செல்விக்கு மனசே இறங்கல. இவெல்லாம் ஒரு பொம்பளையா மனுஷியா?
மா சரின்னு சொல்லி எழுந்திருக்க சொல்லுமா. என்னடி இதெல்லாம்? வசந்தி எழுந்திர பேசிக்கிருவோம். இல்லைக்கா நீங்கள் சரின்னு சொன்னால் மட்டும்தான் எழுந்திருப்பேனே தவிர இல்லைன்னா நான் எழுந்திருக்கவே மாட்டேன்க்கா. ஏமா செல்வி காலில் விழுந்து இப்படி கெஞ்சுறா கெதறாளே, அப்போ கூடவா உனக்கு மனசிறங்கல? சரின்னு தான் சொல்லி அவளை எழுந்திருக்க சொல்லேம்மா. இப்படி காலில் விழுந்து கெஞ்சுறது உனக்கு நல்லாவா இருக்கு? ஏமா செல்வி? சரி வசந்தி எந்திரி. சரி வசந்தி நாம எப்பவும் போல ஒன்றா இருக்கலாம்னு சொல்லுங்கக்கா, அப்பதாக்கா நான் எழுந்திருப்பேன்.
ஐ அத்தை மேல குதிரை சவாரி உட்காருவோம்.
ஏய் ஏய் இனியா என்ன பண்ற?
வா ஜாலியா.
ஐயா சத்யா அவளுகளை தூக்குமா, அது என்னம்மா அவ வந்து அப்படியே உட்காந்துருக்கா அவ மேல. பரவாயில்லம்மா, என் தம்பி பொண்ணு உக்காந்தா உட்காந்துருக்கட்டும், பரவாயில்ல. எடி இறங்குடி, அறிவு இருக்கா இல்லையா? அவங்களே காலில் விழுந்து கெஞ்சிட்டு இருக்காங்க, ஏறி உட்காந்துட்டு இருக்கா, இறங்குடி.
இனியா, அத்தை பாவம், அத்தை மேலே ஏறி இப்படி உக்காந்துருக்கா, இறங்கு, சொல்றத கேளு.
இல்ல தாத்தா, அத்தை மேல குதிரை ஜாலியா இருக்கு. அத்தை போங்க போங்க.
இனியா குட்டி இறங்குடி, பாவம். வசந்தி நீ எந்திரி வசந்தி, அவ வேற நீ இப்படி படுத்திருக்கவும் ஏறி உட்காந்துட்டா, எந்திரி.
அத்தை எந்திரிக்காதீங்க, ஜாலியா இருக்கு இப்பதான். எந்திரிக்காதீங்க.
ஐயோ இனியா ஏண்டி நீ வேற. சத்யா தூக்குமா அவளை. பரவாயில்ல, யாரும் தூக்காதீங்க, அவள் உக்காந்தா உட்காந்துருக்கட்டும். செல்வியக்காக்கு மனசு எப்போ இறங்குதோ அப்போ நான் எந்திரிக்கிறேன். ஐயோ நான் தான் சொல்லிட்டேனே வசந்தி, அப்புறம் ஏன் இன்னும் படுத்திருக்க? எந்திரி எந்திரின்னு தான் நான் சொல்லிட்டே இருக்கேன்ல, எந்திரி. அக்கா நம்ம இனி எப்பவும் போல ஒன்றா இருக்கலான்னு உங்கள் மனசார சொல்லுங்கக்கா. அப்போ மட்டும் தான் நான் எந்திரிப்பேனே தவிர அது வரைக்கும் நான் எந்திரிக்கவே மாட்டேன். சொல்லுங்கக்கா உங்கள் மனசார. ஐயோ நான் மனசார தான் சொல்கிறேன் வசந்தி, எந்திரி எந்திரி எந்திரி. எத்தனை தடவை தான் நான் சொல்ல, அவங்க தான் அத்தனை தடவை எந்திரிக்க சொல்கிறாங்கல்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் இன்னும் படுத்திருக்கீங்க? எழுந்திரிச்சாதான் என்ன? இனியா வேற ஏறி உட்காந்துருக்கா. எடி இறங்கு, அட்டி வாங்கிடுவா பார்த்துக்க. அம்மா அவளை இறக்கி விடுமா, அவங்க எந்திரிக்க. ஏய் பாடி இங்கிட்ட இறங்கு. அக்கா நீங்கள் நிஜமாக தானே சொல்கிறீங்க? என்கிட்ட பொய் எதுவும் சொல்லலையேக்கா. உண்மையாக தானே நம்ம ஒன்றா இருக்கலாம்னு சொல்கிறீங்க, பொய் எதுவும் சொல்லலைல்லக்கா? இல்லை வசந்தி, நான் எதுக்கு உன்கிட்ட பொய் சொல்ல போகிறேன்? உண்மையை தான் சொல்கிறேன். சும்மா. ஆனால் நீ பேசினதை மட்டும் என்னால் எப்போவுமே மறக்க முடியாது வசந்தி, அதை மட்டும் நினச்சிக்கோ. எப்பவும் போல் இருக்கலாம். நான் எப்பவும் போல் சமையல் வேலையை நானே பார்த்துக்கிறேன். இல்லைக்கா நானும் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்குறேன், உங்களை மட்டும் நான் விட மாட்டேன்க்கா. நீங்கள் மட்டும் பார்த்தா பாவம் இல்லை, நானும் சேர்த்து தான்க்கா பார்ப்பேன்.
சரி சரி வசந்தி, இப்படியெல்லாம் காலில் விழுந்து கெஞ்சி தான் அவங்க அம்மணி முன்ன மன்னிப்பாக போல. இப்படி அந்த பிள்ளை காலில் விழணும்னு ரொம்ப எதிர்பார்த்தியோ செல்வி, இப்போ மட்டும் சந்தோஷமா உனக்கு? இப்படி காலில் விழுந்து சந்தோஷப்படுறதுல ஷோ, அப்படி என்ன உனக்கு இதில் ஒரு சந்தோஷம்?
நீங்கள் பாருங்கள், அவள் காலில் விழணும்னு நான் எதிர்பார்த்தேன்னு உங்களுக்கு தெரியுமா? அவள் படாருன்னு காலில் விளக்க என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க? அதான் அவளை எழுந்திரி எழுந்திரின்னு தானே சொல்லிட்டு இருந்தேன். அவள் எழுந்திரிக்காததுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஆ அப்பா ஒரு ஆள் போதும், நம்மளை டென்ஷன் ஏத்திருக்கு. சரி எரிச்சலாக இருக்குது, நீ வாமா ரூமை பக்கம் போவோம். என்னத்தையாவது பேசிக்கிட்டே இருக்காரு, கடுப்பேற்றிட்டே இருக்காரு. எதுக்கு தான் அப்படிலாம் பேசுகிறாருன்னு எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. வசந்தி சித்தி அப்புறம் என்ன? அக்கா இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்குக்கா. அப்பாடா எப்படியும் நீங்கள் சரின்னு சொல்லிட்டீங்க, இனி எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போதான் எனக்கு நிம்மதியாகவும் இருக்குக்கா. சரிம்மா. அம்மா நீங்கள் ஏன் இன்னும் அழுதுட்டு இருக்கிறீங்க? அதான் நான் சரி எல்லாரும் ஒன்றா இருக்கலாம்னு சொல்லியாச்சுல்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் இன்னும் அழுகுறீங்க? அழுகாதீங்கம்மா. என்னம்மா செய்ய, இப்படியெல்லாம் உங்களுக்குள்ள சண்டை வரும்னு நான் நினச்சே பார்க்கல. இனியாவது இந்த மாதிரி சண்டை எதுவும் போடாமல் எப்பவும் போல ஒற்றுமையாக இருங்கம்மா, அதான் நானும் ஆசைப்பட்றேன். நீங்கள் மட்டும் இல்லை, நாங்களும் அதை தான் ஆசைப்பட்றோம். என்ன பண்ணுறது, சூழ்நிலை அப்படிலாம் நடக்குது. சரி விடுங்க, பார்த்துக்கலாம். இனி அந்த மாதிரி நடக்காது, நடக்கவும் கூடாது. செல்வி வசந்தி என்னம்மா இந்த மாதிரி செல்வி கூட இனிமேல் பேசுறது திட்டுறது சண்டை போடுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கிட்டேன்னு வை, பிள்ளையே வேணாம்னு சொல்லி நாங்களாம் இந்த பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டோம், புரிஞ்சுக்கோ. என்ன? இல்லைம்மா இனி அப்படிலாம் இருக்க மாட்டோம்.